அனைவருக்கும் அன்பு வணக்கம். பெற்றோர்கள் அனைவரும் வந்து நம்ம குழந்தைகிட்ட வந்து இந்த மூணு விஷயம் வந்து கண்டிப்புடன் நடந்துக்கூடாதுங்க. அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலையிலேருந்து வீட்டுக்கு வரும்போதும் சரி, இல்லை வீட்டில் இருக்கும்போதும் சரி, கோவமாக இருக்கலாம், இல்லை டென்ஷனாக இருக்கலாங்க. அதுபோல் டைமில் குழந்தை என்ன பண்ணும், அப்பான்னு சொல்லிட்டு பாசமாக குழந்தை ஓடியாரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் டென்ஷனாக இருக்குன்னு சொல்லி குழந்தை வந்து சீப்ப நானே கோவமாக இருக்கிறேன், சும்மா என்கிட்ட ஓடியாரு, குழந்தை அதுபோல் உதாசீனப்படுத்தவே கூடாதுங்க. அதுபோல் படுத்தினா குழந்தையோட மனநலம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும், குழந்தை சோர்வாயிடுங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து சின்னதாக டிராயிங் தான் வரைஞ்சிருக்கும். அது சின்ன விஷயமா இருந்தால் கூட குழந்தை வந்து வரைஞ்சி எடுத்தாந்து அப்பா பாருப்பான்னு சொல்லணும் காட்டினோன்னா, நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ சூப்பராக வச்சிடலாம், இது எப்படா வரைஞ்ச, நீயா வரைஞ்சடா சொல்லி குழந்தைய வந்து என்கரேஜ் பண்ணுறா போல் குழந்தைய உற்சாகமாக இருக்கணும். உற்சாகம் ஊட்டும் போது குழந்தை என்ன ஆகும், குழந்தை மனநிலை வந்து ரொம்ப சந்தோஷமாகும். குழந்தை இன்னும் நல்லா வரையணும்னு சொல்லிட்டு அப்பாவும் நம்மளை பாராட்டா சொல்லிட்டு குழந்தை இன்னும் நல்லா சூப்பராக வரைஞ்சி அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் காட்டாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அடுத்த குழந்தை கூட உங்கள் குழந்தைய கம்பேர் பண்ணக்கூடாது. எதிர் வீட்டு குழந்தை வந்து நல்லா படிக்குது, நல்லா மார்க் எடுக்குது, பக்கத்து வீட்டு குழந்தை நல்லா படிக்குது, அதுபோல் வந்து எப்பவுமே மற்ற குழந்தை கூட உங்கள் குழந்தைய கம்பேர் பண்ணக்கூடாது. அதுபோல் கம்பேரிசன் பண்ணும்போது குழந்தையோட மனநிலை வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளே போயிடும். தயவு செஞ்சு அதுபோல் வந்து பக்கத்து வீட்டு குழந்தை, எதிர் வீட்டு குழந்தை, நம்ம குழந்தைய வச்சு கம்பேர் பண்ணாதீங்க. அந்த குழந்தையோட மனநிலை அந்த குழந்தை நல்லா படிக்குது, அந்த குழந்தை நல்லா படிக்குது, நம்ம குழந்தைய நல்லா படிக்கும். நம்ம வந்து சொல்கிற விதம் தாங்க, நம்ம சொல்கிற ஒரு மனநிலை தான் எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது நம்ம குழந்தைய படிக்க வைக்கிறது. இந்த மூணு விஷயம் வந்து பெற்றோர்கள் அனைவரும் வந்து கண்டிப்புடன் இல்லாத குழந்தைய வந்து பாசமாகவும் சந்தோஷமாகவும் அன்பாகவும் வச்சுருந்தா நம்ம குழந்தை எப்பவுமே சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.